Vendhar T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. Vendhar T V நிறுவனத்திற்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய அத்தனை டெக்னீஷியன்களுக்கும் இதற்கு பேராதரவு கொடுக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் முதலில் நன்றி. வார வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் பொது பலன்கள், கேள்வி பதில்கள், அந்த வாரத்திற்கு உண்டான எளிய பரிகாரங்கள், பலன்கள் எல்லாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த வாரம் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, அதாவது ஆடி இருபதுலேருந்து ஆடி இருபத்தாறு. நிறைய கேள்விகள், நேரமில்லை, பத்து நிமிடத்திற்குள்ளாக கேள்வி பதில்களை முடிக்க வேண்டும். வயநாடு பற்றி தான் இப்பொழுது நிறைய கேள்வி. இந்த வாரம் திறந்தவுடன் வயநாடு பேரிடர்கள்லாம் சொன்னீர்கள், கேரளா சொன்னீர்கள், வயநாடு வந்து விட்டது. இதேபோல் எல்லா மலைகளையும் சொன்னீர்கள், தென்னிந்தியா சொன்னீர்கள், வட இந்தியா சொன்னீர்கள். எப்படி இருக்கும்? இது நம்ம எல்லாத்திலையும் சொல்லிக்கொண்டு இருக்கிறது தான். ஆண்டு பலன், குரு பலன், சனி பலன் நம்மளுடைய நேயர்களுக்கு அனைவருக்கும் தெரியும். என்னோ என்னோட நாங்கள் சொல்கிறதோட அவங்க தான் எல்லாத்தையும் குறித்து வச்சுக்கிறாங்க. சனி எப்போ கும்பத்தில் இருக்குது, அடுத்தது மீனத்தில் வரும், அதுக்கு அடுத்தது மேஷத்தில் வரும். ஸோ இன்னும் ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு இந்த சனியுடைய தாக்கம் மேஷம் வரைக்கும் இருக்கும். இது வரைக்கும் உலகத்தில் வந்து சனி ஆனவர் நீதி தான் கேட்பார். மலையை பொழந்தியா, ரோடு கட்டினியா, டேமை கட்டினியா, வீடு கட்டினியா, ரெசார்ட்டு கட்டினியா, காடு வழி பாதையை அடைச்சா, எல்லாம் அவர் மீட்டு கொடுப்பார். பிரளயமாக வருவார். கடலுக்குள்ளே வீடை கட்டினியா, கடல் வந்து போன இடத்தெல்லாம் கடலுக்கு தானே சொந்தம், அதை நீ பட்டா போட்டுக்கணும் உன் பேர் போட்டால் விட்டுருவாரா? திருப்பி எடுத்துப்பார். ஏரி குளம்லாம் ஆக்கிரமிச்சியா மழை வெள்ளமாக பிரளயம் பண்ணி அதை ரூட்டை காட்டிடுவார். வீட்டுக்கு மேலே இருபது அடி தண்ணி ஓடும். அது அதனுடைய நீர்நிலை தானே, இயற்கை தானே தலைவரை. இமாலயா இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், எல்லாம் எந்த மலையாக இருந்தாலும் சரி, இனி அப்படியே பாலமாக தான் பொழக்கும். தமாஷா நம்ம சொல்கிறது நடக்கும்.
எல்லாத்துலேயும் கடல் மட்டம் உயர்றது, எல்லா குப்பையும் போய் கடலில் போடுறது, பிளாஸ்டிக்ன்றது அரசாங்கம் திட்டமே கிடையாது. எந்த அரசாங்கம் தான், நான் எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். அரசுகள் நினைத்தால், மத்திய அரசு மாநில அரசுகள் நினைத்தால் பிளாஸ்டிக்ன்றதே இல்லாத பண்ணலாம் இல்லை, பண்ண மாட்டாங்க. சபரிமலையில் பிளாஸ்டிக் இல்லைன்னு ஒரு சட்டம் போட்டோம்னா அங்கே பிளாஸ்டிக் இல்லாதபடி பார்த்துக்கிறீங்களே, அது என்ன சபரிமலைக்கு மட்டும் ஒரு சட்டம்? வனவிலங்கு மட்டும் சாப்பிடக்கூடாது, யானை ப பிளாஸ்டிக் முழுங்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் போடுறீங்களே, எல்லாருக்கும் தானே அது பிரச்சனை. ஸோ இந்த காலகட்டங்கள் கும்பத்தில் சனி இருந்து அடுத்தது வந்து மீனத்துக்கு வரார். குரு வீட்டுக்கு சனி. அது ஏற்கனவே தனுசு வீட்டில் சனி இருக்கிறச்ச கொரோனா காலகட்டம்லாம் குரு வீட்டில் இருக்கிறச்ச பார்த்தீங்க. இப்போ அடுத்தது மேஷத்துக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நான் சொன்னதை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை வேந்தர் டிவிலே சொல்ல போகிறேன். இந்த வார பலனாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் ஆறு வருஷம், ரெண்டாயிரத்தி முப்பது வருஷம் இந்த வீடியோ நிறைய யூஸ் ஆகும். இதை வச்சு தான் நிறைய பேர் ஜோசியமே சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொல்லுகிறேன், ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி நான் இந்த இன்டர்வியூ எடுக்கிறாங்க. என்ன ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதிக்கு உண்டான இன்டர்வியூ எழுதிக்கோங்க. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இப்படி தான் நடக்கும். பிரளயம் தான் நடக்கும். புயல் வர்றது, நிலநடுக்கங்கள் வர்றது. நிலநடுக்கங்கள்லாம் சும்மா வராது, அப்படியே கபலீகரம் பண்ணிக்கும். இந்தியாவுக்கு வராது, அதெல்லாம் நடக்காது, எல்லா ஊருக்கும் வரும். இந்தியா வெப்ப நாடு, அதெல்லாம் மாறும். இந்தியாவிலே சீதோஷண நிலை மாறும், குளிர் வாழ முடியாத ஆகிடும். தமிழ்நாடு மற்ற ஊரெல்லாம் கூட டெல்லி மாதிரி குளிர்லாம் வரும். எல்லாத்தையும் கெடுத்தீங்கல்ல. சனி வெப்ப ராப்பு. கிரகம் என்ன செய்யும், கிரகம் என்ன செய்யும் நிறைய பேர் கேட்குறீங்கல்ல. இவ்வளோ நாளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சோம், அவ்வளோ நாளுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி என்ன பண்ணுவீங்க? மலையை விட்டு மக்களை இறக்குவீங்க. மழை மழை பொழக்கிறது பொழக்கத்தானே செய்யும். உயிரை காப்பாற்றுறது கூட இப்போ முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் யார் ஆசை ஆசையாக வாங்கி கட்டின இடம் இல்லை ஒவ்வொருத்தர். இப்போ நமக்கே அது கஷ்டமாக இருக்கும்ல. அதை யோசிக்கணும், அந்த மக்கள் வாழ்ந்த மக்களை பற்றி.
எல்லாத்துக்கும் திட்டம் வரைவுகள்லாம் கவர்மெண்ட் செய்யணும். எவ்வளோ பெரிய டெக்னாலஜி இருக்கக்கூடிய நாடுகள் இந்தந்த இடத்துல இவ்வளோ சென்டிமீட்டர் இவ்வளோதுன்னா ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும். பர்மிஷனே இல்லாமல் ரெசார்ட்டு பத்து மடுக்கு கட்டுறாங்க மலையில், கேட்குறீங்களா? அந்த அரசியல்வாதிக்கு சொந்தக்காரன்றீங்க. இயற்கைக்கு தெரியுமா ஐயா அரசியல்வாதி சொந்தக்காரன், அதிகாரி சொந்தக்காரன்? எல்லாமே இயற்கையாக அதுவே சீர்படுத்திக்கும். கடவுள் ரூபத்தில் இயற்கையை தான் ஜெயிக்கும். ஸோ வயநாடில் இப்போ ஆரம்பித்தது ஒரே ஒரு எக்ஸாம்பிள். அங்கே இறந்த மக்களுக்கு அனைவருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்கள். Because நம்மளாம் சொல்லியும் அதாவது நம்மளாலெல்லாம் காப்பாற்ற முடியாத ஒரு போய் விட்டதேன்ற மன வருத்தம். அந்த அளவுக்கு நம்மளாம் பெரிய ஆட்கள் கிடையாது. ஆனால் அதுபோல தான் இந்த மலை பிரதேசங்கள், கடல் வாழ் பிரதேசங்கள் புரட்டி போடும். ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் உலகத்தில் நம்ம ஏதோ இந்தியாவுக்கு மட்டும் நினைக்காதீங்க. பஞ்சாங்கங்கள் குறிப்புகளெல்லாம் ஆறு வருஷம் நான் ஏழு வருஷம் ரிசர்ச் பண்ணிட்டேன். முப்பத்தி ரெண்டு வரைக்கும் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும்னு விட்டுட்டேன். எவன் இருக்கிறானோ எவன் இல்லையோ. துர்மரணங்கள் தான் காட்டுது. துர்மரணங்கள் காட்டுற சமயத்தில் நூறு ஆயுசு லக்னத்தில் குரு பார்க்குறாரு நூறு, அதெல்லாம் நடக்காது. துர்மரண சாஸ்திரத்தில் மாட்டினா எல்லாமே டிக்கெட் தான். அன்றைக்கி நாளுக்கு சரியில்லைன்னா முடிஞ்சிச்சு கதை. ஜோசியம் எலாபரேட்டாக ஜாலியாக பேசணும். ஜோசியக்காரனே கடவுளாக பேசினா தான் தப்பு. ஜோசியக்காரனுக்கு எல்லாமே இப்போ சாப்பிட்லன்னா மயக்கம் வரும். எல்லாரும் படிக்கலாம். வேந்தர் டிவி நேயர்கள்லாம் ஜோசியம் நல்லா படிக்கலாம். இதுக்குன்னே நாங்களும் ஒரு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அடுத்த வருஷம் எல்லாமே கொண்டு வரும். அதனால் இந்த பிரளயம் இத்துடன் நிற்காது. விடாத கருப்பு என்பதை போல் எல்லா ஊர்களிலும் எல்லா மலை பிரதேசங்களிலும் நோண்டும். சித்தர் பூமி, அந்த பூமி, எல்லா பூமியிலும் கோபத்தில் இருப்பார்கள். சனி கும்பத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அனைத்து மகான்களும் சனி கும்பத்தில், சனி மீனத்தில், சனி மேஷத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் மனிதனுக்கு ஒரு பாடத்தை கற்பிப்பதற்கு தெய்வத்தினுடைய இறங்கி வரும்ன்றது ஒரு விதி. ஆடாத மனிதா ஆடாத என்ற பாட்டெல்லாம் இருக்கும். ஸோ எழுதி வச்சுக்கோங்க. ஏதோ இந்த வார பலன்னு விட்றாதீங்க. இந்த வீடியோ தயவுசெய்து சேவ் பண்ணிங்க. இந்த ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கட் பண்ணி கொடுப்பாங்கல்ல வேந்தர் டிவியில், அஞ்சு நிமிஷமோ ஏழு நிமிஷமோ அதை மட்டும் பத்திரமா வச்சுக்கோங்க.
அடுத்த நான் வந்து பன்னெண்டு வரைக்கும் பார்த்தேன், ஆனால் போதும், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் போதும். ரொம்ப பயமுறுத்த வேணாம். ஏன்னா ஒருத்தர் கமெண்ட் போடுறாரு, இந்த ஆளுக்கு நல்லதே வராது வாயில். எனக்கு நல்லது சொல்லணும் தான் ஆசை, கிரகம் சொல்ல முடியலையே, நான் என்ன பண்ணுறது? மேஷ முதல்ல மீனை வரைக்கும் இருக்கிற ராசிக்கு ஜோசியம் தான் சொல்ல முடியும். எனக்கு என்ன மேஷ ராசிக்காரங்க ஃப்ரெண்டு, கடக ராசிக்காரங்க எனிமி நான் வச்சுக்க முடியும். ஸோ என்ன கிரகம் எந்த சூழ்நிலை இருக்கோ அதுதான். ஆகவே இயற்கையை வணங்குவது, இயற்கையை பேணி காப்பது, நீர்நிலைகளை வணங்குவது, நீர்நிலைகளுக்கு உண்டான வழித்தடங்களை சரி செய்து கொள்வது, எப்பேற்பட்ட மக்களும் ஆக்கிரமித்திருந்தாலும் அவர் யாராக இருந்தாலும் எல்லோரையும் அகற்றுவது, போர்க்கால அடிப்படையில் எப்படி மக்களை காப்பாற்றுவது போர்க்கால அடிப்படையில் இராணுவத்தெல்லாம் கொண்டு வந்தீர்களோ அதுபோல் இயற்கையை பேணி காப்பதற்கு இராணுவத்தினுடைய துணையுடன் பேணி காத்து மக்களையும் காக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அடுத்த கேள்வி, சொத்து பிரச்சனை, கேஸு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, நம்ம மேலே தப்பே இல்லை, என்னை போட்டு இந்த கேஸில் வச்சுட்டாங்க, அந்த கேஸில் வச்சுட்டாங்க, ஒரே கேஸாக இருக்குது, இந்த திசை என்னானே தெரில, படாத பாடுபடுத்துதுன்னா அதுக்கெல்லாம் என்ன கோயில்னு கேட்டிருக்காங்க. நிறைய கோயில்கள் உண்டு நம்ம முன்னோர்கள் இந்த போல் மன வருத்தத்துக்கு. நிறைய பேர் ஜென்ரலாக அந்த வழக்கர்த்தீஸ்வரர் காஞ்சிபுரம் கோயில் சொல்லுவாங்க. வழக்கர்த்தீஸ்வரர்னு ஒரு ஈஸ்வரன், கோர்ட்டு கேஸுன்னு தான் நிறைய பேர் அங்கே தான் படையெடுப்பாங்க. நீங்கள் படையெடுத்துக்கோங்க, ஆனால் நான் நிறைய கோயில் சொல்கிறேன். சனி எங்கெல்லாம் பொங்காக இருக்கிறாரோ அந்த கோயிலுக்கு போங்க. குச்சனூர், திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனியாக இருக்கார், திருநள்ளாறு கிடையாது. வெக்காளியம்மன் கோயில்னு திருச்சியில் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஒரு பொங்கு சனீஸ்வரர் இருக்கார். தேடி பாருங்கள். நாங்கள்லாம் தேடி தேடி சொன்னால் கூட உங்களுக்கு வாழைப்பழத்தை வைத்து கொடுத்தா கூட நீங்கள் அதை கூட ஒத்துக்க மாட்டீங்க. சனியில் பொங்காக இருக்கணும், சுயம்பாக இருக்கணும். அந்த கோயிலெல்லாம் போனால் அந்த வழக்குகள் கேஸுகள்லாம் நமக்கு சால்வ் ஆகும். அடுத்தது திருப்புவனம் கும்பகோணத்தில் இருக்குது சர்பேஸ்வரர். அந்த கோயில் வந்து ரொம்ப பிரமாதம். அந்த கோயிலில் நிறைய உள்ளடக்கிய பிரசித்தங்கள் உண்டு. அந்த கோயிலை பற்றி நிறைய பேசுகிறேன். எனக்கு பிடித்த கோயில். நரம்பு தளர்ச்சி நோய் உள்ளவர்கள் அந்த கோயிலுக்கு போனோமா. கம்பரேஸ்வரர், கம்பனா நடுக்கம், நடுக்கத்தை தீர்த்த ஈஸ்வரர் ஈஸ்வரர் இருக்கிற ஒரு கோயில். அங்கே தான் சர்பேஸ்வரர் இருக்கிறார். பயங்கரமான யாகம்லாம் நடக்கும். சத்ரு உபத்திரம் நீங்குவதற்கு, டிஷ்டி, சத்ரு, பேய், பிசாசு எது எது இருக்கோ அதெல்லாம். அந்த கோயிலில் ராஜ்யம் மீட்ட விநாயகர்னு ஒரு கோயில் இருக்குது. ராஜ்யம் மீட்ட விநாயகர் சன்னிதானம் இருக்கும். அந்த விநாயகருக்கு போய் அந்த கோயில் முறைப்படி பூஜை பண்ணிக்க.
இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். திருக்கொள்ளிக்காடு, குச்சனூர், வழக்கருத்தீஸ்வரர், சர்பேஸ்வரர், திருவெண்காடு. திருவெண்காடில் என்ன விசேஷம்? அகோரமூர்த்தி இருக்கார். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அங்கே போகிறது. மதுரை மீனாட்சி. ஏன் மதுரை மீனாட்சிக்கு என்ன சாந்த ரூபமாக இருக்குமா, அங்கே போனால் எப்படி? அப்படி கிடையாது. மீனாட்சி சுந்தரேசர் அப்படி பார்த்துட்டு வர்றீங்கள, அகோரபத்திரர்கள் இருப்பாங்க, வீரபத்திரர்கள் இருப்பாங்க. அவங்கள கும்பிட்டாவே இதெல்லாம் தீரும். தனியாக இருக்கும் சன்னிதானம். சும்மா கும்பிட்டு ஒரு ஏழு முறை சுற்றிட்டு உட்காந்துட்டு வாங்க. இந்த கேஸு போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சமாதானம் ஆகிடும். இல்லைன்னா ஜெயம் ஏற்படும். நம்ம தான் போகணும். ஒரு ஒரு கோயிலாக போங்க, ஒரு கோயில் மட்டும் பிடிச்சிக்குங்க, நம்பிக்கையோடு போங்க, ஜெயம் ஏற்படும்.